வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. அடுத்த அதிரடி நாளை அநேகமாக பிஜேபியுடைய ரெண்டாவது பட்டியல், காங்கிரஸோட பட்டியலும் வெளியிட போகிறாங்க. இந்த ரெண்டாவது பட்டியலில் இடம்பெறக்கூடிய முக்கியமான மாநிலம், அதில் பிஜேபி நிறுத்தக்கூடிய ஆட்கள், இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க பிஜேபி வந்து வட மாநிலத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் தென் மாநிலங்களில் அவ்வளோ ஹோல்டு இல்லை. பெரிய ஹோல்டு இருக்கக்கூடிய மாநிலம் உங்களுக்கு கர்நாடகா. ஆனால் கர்நாடகாவில் எடியூரப்பா இருக்கும்போது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எடியூரப்பா போய் தனி கட்சி ஆரம்பித்தார், மறுபடியும் வந்தார். அதுக்கப்புறம் இப்போ உங்கள் பையன்தான் வந்து மாநில தலைவராக இருக்கார். ஏற்கனவே அங்கே இருந்த PL Santhosh அவரெல்லாம் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்க சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மிக மிக முக்கியமான விஷயம், எடியூரப்பா இன்றைக்கி வந்து பிஜேபி ஹைகமாண்டை போய் சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். இப்படி நீங்கள் பண்ணால் தான் நிற்கும். ஏற்கனவே போன தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் எடுத்த தவறான முடிவினால் ஜெகதீஷ் ஷெட்டர் முன்னாள் முதலமைச்சர்லாம் கட்சி விட்டு போனார். இப்போ அவர் மறுபடியும் காங்கிரஸுக்கு போனார், மறுபடியும் இப்போ பிஜேபிக்கு வந்துட்டார். அப்போ பொம்மை தலைமையில் நம்ம எதிர்கொண்டது தப்பா? இப்போ அடுத்து நம்ம என்ன மாதிரி பண்ணலாம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் 28 சீட்டு உள்ள கர்நாடகாவில் போன தடவை 25 ஹையஸ்ட்டு. அந்த 25 தக்க வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிப்போர்ட் பிரகாரம் 14 பேருக்கு இப்போது நாளைக்கு வரக்கூடிய சீட்டில் சீட் மறுக்கப்படும். 14 பேருக்கு சீட் இல்லை. குறிப்பாக பர்சனல் அந்த கட்டீல், அவர் பிஜேபி பிரசிடெண்ட்டாக இருந்தவர், கட்டீலுக்கே சீட் இல்லை அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் தகவல். சரி, புதிதாக யார் நுழைக்கிறாங்க? ஏன்னா இப்போ DK Sivakumar ரொம்ப வலுவாக இருக்கார். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அவர் மேலே இருக்க இடி கேஸை ரத்து பண்ணுறாங்க. அப்போ இன்னும் ஃபோர்ஸ் ஆகிட்டார். DK Sivakumar வீட்டில் இடி வந்து இவ்வளவு கோடி பறிமுதல் பண்ணியிருக்கோன்னு சொல்லி அது கேஸ் போட்டு இப்போ அதில் மாட்ட வைக்கலான்னா 3 நாளைக்கு முன்னாடி பெரிய விஷயம் நடந்தது. பெரிய விஷயம். இப்போ அவருக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்குது. இப்போ எலெக்ஷன் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அவரை. அதனால் DK Sivakumar ஏற்கனவே இமாச்சல பிரதேசத்தில் போய் பண்ணது தெரியும். அதனால் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால DK Sivakumar எடுக்கக்கூடிய அஸ்திரம் என்ன, அவர் என்ன மூவ் பண்ண போகிறாரு? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை லிங்காயத்து ஒக்காலிக்கா, இந்த லிங்காயத்து ஒக்காலிக்கா வைத்து போடப்படுகிற மெகா அரசியல். ஏன்னா ஒக்காலிக்கா வந்து DK Sivakumar, நம்ம இவருது பேர் என்ன, ஜெடியு குமாரசாமி அவரோடது. அவர்கள் கம்யூனிட்டி அப்படியே ஓட்டு போடுவாங்களா? திடீர்னு மஞ்சுநாத், டாக்டர் மஞ்சுநாத்தை வந்து இன்றைக்கி பெங்களூரில் மத்திய பகுதியில் நிறுத்தணும்னு பிஜேபி நினைக்குதே, அதற்கு என்ன காரணம்? ஏன்னா அவர் பிஜேபி கட்சியே இல்லை, அவரை ஏன் நிற்க வைக்கிறாங்க? அதில் உள்ள அரசியல் என்ன? 25 சீட் அப்படிங்கும்போது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அவ்வளோ ஜெயிப்பதற்கான வாய்ப்பில்லை. என்ன ஒரு பெரிய டிராபேக்னா, இப்போ கொஞ்சம் ஒரு வாரமாக பெங்களூரில் பயங்கரமான குடிநீர் தட்டுப்பாடு. இந்த குடிநீர் தட்டுப்பாடு தேர்தலில் எதிரொலிக்குமா?
எல்லா விஷயத்தையும் பண்ண காங்கிரஸ் இந்த குடிநீர் தட்டுப்பாடை ரொம்ப சிரமப்படுது. அதை வந்து எப்படி DK Sivakumar, சித்தராமையெல்லாம் மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டா டஃப்புங்கிற மாதிரி தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல் சொல்கிறாங்க. சரி, திடீர்னு ஏன் பிஜேபி பழைய 12-14 பேருக்கு சீட் இல்லை, அப்போ பிஜேபி யார் யார் நிறுத்த போகிறாங்க, எந்தெந்த இடத்துல நிறுத்த போகிறாங்க, ஜேடியூக்கு எந்த தொகுதிகள் கொடுக்க போகிறாங்க, பிஜேபியோட மூவ் என்ன, அதை காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ள போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம நிறையா ஸ்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நிறையா விஷயம் இருக்குங்க பேசுகிறதுக்கு. பட்டு நிறைய தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காதுங்கிறனால தான் நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டே போடுறோம். நிறைய இஷ்யூ இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே நிறையா ஸ்டேட்லாம் பார்த்தோம். இப்போ கர்நாடகாவில் எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி எப்படியும் வந்து DK Sivakumar தன்னுடைய வேலையை காட்டுவார். ஏற்கனவே காமிச்சு தான் பெரிய அளவுக்கு சீட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியும் போது இதை பிஜேபி ரொம்ப நுட்பமாக பார்க்குறாங்க. இப்போ போன தடவை முதலமைச்சராக இருந்த பொம்மை அவரை இந்த எம்பி எலெக்ஷனில் நிற்க வைக்க போகிறாங்க. பொம்மையை நிற்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன? திடீர்னு பார்த்தீங்கன்னா எடியூரப்பா போய் டெல்லி ஹைகமாண்டில் சொல்கிறார், போன தடவை நீங்கள் வந்து சீட் எப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்தீங்க, அந்த சர்வேயில் இந்தந்த எம்எல்ஏ சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறையா மாற்றி கீற்றி ஷட்டருக்கே சீட் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் இந்த தடவை அப்படி இருக்காது. அந்த புள்ளி விவரத்தை நம்புனீங்கன்னா இப்போவும் கோவிந்தா தான், நான் சொல்கிறத கேளுங்கன்னா உங்கள் பையன் தான் மாநில தலைவர், ஏன்ட்டு அந்த பொறுப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்கிறார். லிங்காயத்து ஓட்டு ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு சொல்கிறார். லிங்காயத்து ஓட்டு என் மூலியமாக கிடைக்கும், குமாரசாமி மூலியமாக ஒக்காலிகா சமுதாயத்தின் ஓட்டு கிடைக்கும், ரெண்டையும் வச்சு அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா அசன் கோலார் இந்த ரெண்டு தொகுதியை வந்து இப்போ ஜேடியூக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு அசன்கிறதும் பெங்களூருக்கு பக்கத்தில் லிங்காயத்து நிறைய பேர் இருக்கக்கூடிய, ஒக்காலிகா நிறைய பேர் இருக்கக்கூடிய தொகுதி. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோலாரும் தமிழ்நாட்டுக்கு பார்டர் வருது, அங்கேயும் நம்ம ஒக்காலிக்கர் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் போன தடவை இதே ஒக்காலிக்கா சமுதாயம் இவரை கைவிட்டுருச்சு. யாரை? குமாரசாமி கட்சி. அங்கெல்லாம் காங்கிரஸ் ஜெயிச்சது. ஒக்காலிகா சமுதாயத்தினரே எனக்கு ஓட்டு போடலான்லாம் புலம்புனார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஜேடியூக்கு சீட்டு கொடுத்ததை இப்போ பிஜேபியில் நிறைய பேர் ரசிக்கலை. எதுக்கு அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி திடீர்னு மஞ்சுநாத்தை உள்ளே கொண்டு வராங்க. எங்கள் பெங்களூர் சென்ட்ரலில் மஞ்சுநாத்தை வேட்பாளர் டாக்டர் மஞ்சுநாத், அவர் யாருன்னா நம்ம குமாரசாமி அவங்க குடும்பம்தான், அவங்களுடைய கசின்னு. அவரை பிஜேபி சிம்பிளில் நிறுத்துகிறாங்க. அவர் ஜேடியூ இல்லை, பிஜேபி சிம்பிளில் நிறுத்த போகிறாங்க. ஓரளவுக்கு மரியாதையானவர். வெளியில் விசாரிச்ச டாக்டர் மஞ்சுநாத்னா ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெகதீஷ் ஷெட்டரை உள்ளே நுழைக்கிறாங்க. ஏன்னா ஷட்டர் அந்த கம்யூனிட்டி வந்து இல்லை இல்லை எங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கல போன தடவை ஜெகதீஷ் ஷெட்டருக்குன்னு சொன்ன உடனே அவங்கள திருப்திப்படுத்துங்கிறனால அவருக்கு ஒரு எம்பி, பொம்மைக்கு ஒரு எம்பி. அப்போ இவங்கெல்லாம் வந்து மத்திய அமைச்சராகலாம் அப்படிங்கிற கனவோடு இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நார்த்து சென்ட்ரல் பெங்களூர் ரெண்டில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களுக்கு சீட் இல்லை, அவங்க பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறனால சீட் இல்லையா. இந்த ரெண்டு மத்திய அமைச்சர்களை வெளியில் தள்ளிட்டு புதிதாக ஷெட்டரையும் பொம்மையும் களமிறக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பெரும் பெரும் பிரச்சனை என்னென்னா, அதிகாரம், பணம், இந்த ரெண்டும் மற்ற ஸ்டேட்டில் பிஜேபிகிட்ட இருக்கிற மாதிரி கர்நாடகாவில் DK சிவகுமார், சித்தராமையா மேலே பெரிய மரியாதை இருக்குது. ஒழுங்காகவும் நிர்வாகம் நல்லா நடத்திட்டு இருக்காரு. அப்போ DK சிவகுமார் இறங்கி செலவு பண்ணுவார். DK சிவகுமார் இன்னொரு நன்மை என்னென்னா, ஏற்கனவே இருந்த சிட்டிங் எம்பி எல்லாம் பிஜேபி, அதனால் தொகுதிக்கு ஒன்றும் பண்ணலன்னு இந்த அதிருப்தி இவருக்கு அந்த அதிருப்தி இல்லை. இந்த சொல்கிற மாதிரி இந்த குடிநீர் பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை, அதை மட்டும் சமாளிச்சிட்டாங்கன்னா இன்றைக்கி வந்து காங்கிரஸ் மிகப்பெரிய டஃப் கொடுக்கும் தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள். சரி, பிஜேபி ஏன் வந்து புதுசாக இப்போ இருக்க ஆட்களை நிறுத்தலை அப்படின்னா, ரிப்போர்ட்டை பார்த்தா இன்றைக்கி இருக்க ஆளுங்களில் குறைஞ்சது இவங்க லிஸ்ட்டில் 25 20 பேருக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா ஜெயிக்க மாட்டாங்க. சரி, அது ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி இவர் வந்து ஜேடியூக்கு நிற்கக்கூடிய தொகுதியில் அது 2-3 சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி வந்து அசன் கோலார் இந்த தொகுதியில் பிஜேபிக்காரங்க வேலை செய்ய மாட்டாங்க. அது ஒரு பெரிய இது வந்து ஏற்கனவே குமாரசாமி போய் பிஜேபியில் கூட்டணி போட்ட உடனே அதெல்லாம் அவங்க அப்பா சொன்னார், இல்லை இல்லை அது எனக்கு தெரியாமல் நடந்துருச்சுனாரு, தெரிஞ்சு நடந்ததுனாரு, ஒன்று ஒரே குழப்பம். அப்புறம் ஜேடியூ குமாரசாமி உள்ளே வந்தது அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அளவுக்கு பிடிக்க மாட்டேது. இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியில் ஏற்கனவே ஒக்காலிகா சமூகத்தினராக இருக்கக்கூடிய DK சிவகுமார் சில விஷயங்களை பண்ணியிருக்காரு. அந்த ஒக்காலிகா சமுதாயத்தினரை ஓட்டு நம்ம குமாரசாமி மூலியமாக வரும்னு பிஜேபி நினைக்குது. அதனால தான் அவங்க கொடுத்தாங்க. ஆனால் அது வருவதற்கான வாய்ப்பில்லை. ஏன்னா நம்ம இவர் வந்து குருமா சமூகத்தை சேர்ந்த சித்தராமையா, அந்த ஓட்டு அப்படியே கிடச்சிரும். எல்லாமே ஜாதியின் அடிப்படையில் தான் அங்கே. இந்த விஷயத்தை தாண்டி இப்போ பொம்மை, ஜெகதீஷ் ஷெட்டர் இவங்களை நிறுத்தும் போது காங்கிரஸ் என்ன அஸ்திரத்தை எடுக்கும்? ஏற்கனவே சொல்லிட்டாரா DK சிவகுமார், 12 தொகுதி என் கண்ட்ரோலில் கொடுத்துருங்க, 12 தொகுதியை நான் ஜெயிக்க வைக்கிறேன்ட்டாங்களாம். இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ கிடைக்கிற தகவல் இல்லை இல்லைங்க, அநேகமாக வந்து அந்த 20 தொகுதியும் கொடுத்துருவோம். ஏன்னா சித்தராமையா இதுதான் தன்னுடைய கடைசி தேர்தல்னு சொல்லிட்டாரு எம்எல்ஏல. அதனால் அவர் ஆட்டோமேட்டிக்காக முட்டுட்டு போவார். அதனால் DK சிவகுமார் தான் வருங்கால அங்கே ஒரு அடையாளம், அதனால் அவர்கிட்டயே கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ டிசைட் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் 12 தொகுதிகள் கன்ஃபார்ம். அந்த 12 தொகுதிகளையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்பிகளை போடுறாங்களா புது எம்பிகளை போடுறாரான்னு இது வரைக்கும் முடிவாகலை. ஆனால் கிடைக்கக்கூடிய தகவல்கள் அதில் பெரும்பாலானவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இப்போவே ஏகப்பட்ட பணங்கள் போய்விட்டது. இவங்க சொல்கிற கணக்கு பார்த்தா 5000 கோடிங்கிறாங்க. 5000 கோடி இப்போவே மாநிலம் முழுக்க போயிடுச்சு. ஏன்னா DK சிவகுமாருக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஒன்றும் வேலையாகாது, கேரளாவில் வேலையாகாது, ஆந்திராலையும் பிரச்சனை. இவங்க ஒரே ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறது கர்நாடகா. அதில் என்ன பண்ணுவாங்க கர்நாடகாவில்? இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் குடிநீர் பிரச்சனை பெரிய இஷ்யூவாக கிளம்பிகிட்டு இருக்குது. அதை பிஜேபி கொஞ்சம் சொல்லும் ஒன்று. இன்னொன்று, இன்னும் நிறையா திட்டங்களை செயல்படுத்தலைன்னு சொல்லணும் ரெண்டு. இன்னொன்று, எம்எல்ஏ எலெக்ஷனில் பிஜேபிக்கு மக்கள் ஓட்டு போடல, இப்போ ஆமாம் நடந்துருச்சு. அதனால் இப்போ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் விரும்பினாலும் சான்ஸ். இப்போ வரக்கூடிய கருத்து கணிப்புலாம் பார்த்தா இந்த நான் சட்டமன்ற தேர்தலில் தோற்ற மாதிரி பிஜேபி தோக்காது, ஓரளவுக்கு வந்து வந்துருச்சு. ஏன்னா எடியூரப்பா வந்து அவங்க பையங்கிறனால ஓடி ஓடி போய் வேலை செய்கிறார். எடியூரப்பாவும் சாதாரண ஆள் இல்லை. என்ன சிக்கல், எடியூரப்பா அந்த வீட்டு வசதி துறையில் ஊழல் பண்ணாருன்னு சொல்லி பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுத்தது பொம்மை. இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் எடியூரப்பாவும் அவங்க பையனும் அந்த நம்ம எடப்பாடி பழனிசாமி சம்மந்தி அவரும் உள்ள வர்றார். இந்த கேஸை பெரிய அளவுக்கு கொண்டுத்தது பொம்மை. அதனால் பொம்மையை எம்பியாக நின்னா எடியூரப்பா எந்த அளவுக்கு வேலை செய்வார் அப்படின்னு தெரில. லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, எடியூரப்பாவை கூப்பிட்டப்பா நீ தான் இனிமேல் வந்து கர்நாடகா, நாங்கள் பொம்மையை வந்து சென்ட்ரலுக்கு கூப்பிட்டுக்கிறோம், ஒழுங்காக வேலை பார். ஏற்கனவே இதே மாதிரி எடியூரப்பாட்ட வந்து பொறுப்பை கொடுக்காதனால வீணாக போனாங்க. அதான் எடியூரப்பா சொல்கிறாராம், போன சட்டமன்ற தேர்தலில் எனக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இறக்கியிருந்தால் நான் பண்ணியிருப்பேன். காங்கிரஸ் வந்து சிவகுமாருக்கு வந்து இறங்கி வேலை செய்ய கொடுத்தாங்க, அவர் ஜெயிச்சார், இப்போ என்கிட்ட கொடுங்கங்கிறாங்க. இப்போ மோதுவது எடியூரப்பாவா DK சிவகுமாரா அப்படிங்கிறது தான். என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள சாதக அம்சங்கள்னா, எடியூரப்பா பிஜேபியிலேருந்து வேறு கட்சிக்கு போயிட்டு மறுபடியும் பிஜேபிக்கு வந்திருக்கார், அது ஒரு பேர் இருக்குது ஒன்று. இன்னொன்று உட்கட்சியில் அவ்வளோ விரோதம். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி எடியூரப்பாவுக்கும் பொம்மைக்கும் பிடிக்காது நிறையா. இங்கே வந்து இவர் இருந்தார்ல, நம்ம தமிழ்நாடு இன்சார்ஜாக இருந்தார்ல ரவி, சிடி ரவி, அவருக்கும் எடியூரப்பாவுக்கும் பிடிக்காது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எடியூரப்பா பையன் ரொம்ப தெளிவாக நீங்கள் உங்கள் இங்கெல்லாம் வந்து நிற்காதீங்கன்னு சொல்லிட்டார். ஏன்னா சிடி ரவி ஏற்கனவே சொன்ன வார்த்தை எலெக்ஷனுக்கு முன்னாடி, அவர் வந்து அந்த எடியூரப்பா பையன் ஒரு தொகுதியை கேட்குறாரு, எடியூரப்பா கிச்சனில் வந்து முடிவு பண்ணுறதில்ல, யாருக்கு என்ன தொகுதி நான் முடிவு பண்ணணும்னு சொன்னவர். அதனால் வந்த உடனே சிடி ரவியை காலி பண்ணிட்டாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிடி ரவி பேரே இருக்காது. இன்னொன்று நம்ம சந்தோஷ் யாருன்னா நம்ம அண்ணாமலையோடைய குரு, அவரையே ஆட்டி உட்கார வச்சுட்டாங்க. அப்போ முழுக்க முழுக்க எடியூரப்பா கையில் கொடுத்து வரக்கூடிய நாடாளுமன்றத்தை சந்திக்கணும்னு பிஜேபி ஒரு கணக்கு போட்டாங்க. ஆனாலும் எடியூரப்பாவும் பயங்கரமான ஆள், சிவகுமாரும் பயங்கரமான ஆள். என்ன ஒன்று, எடியூரப்பா ஓல்டு, DK Sivakumar இப்போ வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டார். எடியூரப்பாவுக்கு சில வித்தைகள் தெரியும், DK சிவகுமாருக்கு பல வித்தைகள் தெரியும். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவர் பண்ணிகிட்டு இருக்கார் இந்தியா முழுக்கன்னு. அவர் ஸ்டேட்டை விட்டுருவாரா? இப்போ தான் அவர் இப்போ ஏறுமுகமாக இருக்கார். அதனால் எப்படியாவது அடித்து பிடிச்சி அவங்க சொல்கிறாங்க, சார் ஒன்றும் இல்லை சார், எடியூரப்பா பற்றி சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா ஒரு தொகுதியில் இப்போ வந்து அவருக்கு வந்து பிஜேபி ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் முன்னாடியே ஒரு 50,000 60,000 ஓட்டில் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுமோ இப்போவே பண்ண ஆரம்பிச்சிருவார் சார். நீங்கள் எலெக்ஷனுக்காகலாம் வெயிட் பண்ண மாட்டார் சார். அதுதான் DK Sivakumar style. இன்னொன்று, எல்லாத்தையும் பணம் அடி அடி அடின்னு பணத்தை வச்சு அடிக்கிறது, ஆளை இறக்குறது. நீங்கள் என்ன தான் பிஜேபி மற்ற ஸ்டேட்டில் பண்ணல, இப்போ இந்த இதில் ஈரோட்டில் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, செந்தில் பாலாஜி உள்ளே பூந்து ஏகப்பட்ட வேலைகள் பண்ணார். அந்த மாதிரி DK Sivakumar பண்ணுவார். பிஜேபியை விட பிஜேபிக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஸ்டேட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கிளப்பிட்டு இருக்கு DK Sivakumar தான். அதனால தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவர் கேஸை மறுபடியும் பண்ணாங்க. வீட்டில் ரெய்டு வந்த கேஸ் எதுக்கு இப்போ வருது? நல்ல வேளை அவருக்கு ஒரு பெரிய லீஃபும் கொடுத்துட்டாங்க. அவங்க பிஜேபி என்ன நினச்சாங்கன்னா இதை வச்சு அவரை இப்போ டார்கெட் பண்ணலான்னு. அவர் தான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, உங்களை ஓட விட்றது தான் என்னோட லட்சியன்ட்டார். தொகுதியில் நம்ம கேரளா நம்ம கர்நாடகா நண்பர்களை கேட்கும்போது இல்லைங்க ரொம்ப டஃப்பாக தாங்க இருக்குது, இந்த 25ங்கிறத தொடாது. இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா யூபிலையும் பழைய எண்ணிக்கை வராது, கர்நாடகா இப்படி முக்கியமான அவங்க எங்கெங்கே ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, மகாராஷ்டிரா ஜெயிக்கணும்னு நினைக்கிற அங்கெல்லாம் வராது. இப்போ DK Sivakumar ஏறி அடிக்க ஆரம்பித்தா தாங்குவாங்களா? இன்னும் எடியூரப்பாவும் குமாரசாமியும் எவ்வளோ நாள் ஒன்றா இருப்பாங்க? இது ஒரு சிக்கல் இருக்குது இந்த கூட்டணி. ஏன்னா காங்கிரஸ்க்கு அந்த சிக்கல் இல்லை. காங்கிரஸ் தான் இங்கே ஆல்மோஸ்ட் அவங்க தான், இனி மற்றவங்களுக்கெல்லாம் சீட்டெலாம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. அப்போ JDU தொண்டர்களும் இவர்களும் ஒன்று சேருவார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. இது ஏன்னா பேரே மதச்சார்பற்ற ஜனதாதளம், அதில் போய் நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிங்கன்னா ஏற்கனவே மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஒரு முஸ்லீம் அவர் விலகிட்டார். இப்படி நிறைய பேர் நிறைய இடத்துல விலகுறாங்களாம். பேரே மதச்சார்பற்ற ஜனதாதளம், நீங்கள் எப்படி இங்கே கூட்டணி வைப்பீங்க அப்படின்ட்டு. தேவகவுடா இப்போ கொஞ்சம் அழுதாருல, அதெல்லாம் எஃபெக்டே இல்லை. இப்போ இன்றைக்கி இருக்கிற சொல்லிங்கன்னா தேவகவுடாவுக்கு அவங்க அண்ணனால் பிரச்சனை. ஏன்னா அவங்க அண்ணன் வந்து என்ன எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 43 எம்எல்ஏ அவங்களுது, அதில் சில பேரை பிஜேபி கூட்டு போயிடுவான்னு அப்பயே பிரச்சனை, குடும்பத்தில் அவ்வளோ பெரிய தகராறு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபி லிஸ்ட்டு வெளியானோன்னு DK Sivakumar லிஸ்ட்டை வெளியிட போகிறாரு. போட்டி மறுபடியும் சொல்கிற மாதிரி பிஜேபியோ காங்கிரஸோ இல்லைங்க அங்கே போட்டி, எடியூரப்பாவுக்கும் DK சிவகுமாருக்கும் போட்டி. பல பல ரேஸில் ஒரு சில இதெல்லாம் பார்ப்போம்ல, பல ரேஸில் ஓடின குதிரை தோக்கும் ஜெயிக்கும். இன்னொன்று சில குதிரையை பார்த்தா கண்டிப்பாக ஜெயிக்குங்க, மினிமம் கேரண்டிம்பாங்களா, அந்த மாதிரி மினிமம் கேரண்டி DK Sivakumar. அவரை நம்பி காங்கிரஸ் இயக்கிறது, அவர் சொல்கிறது தான் வேட்பாளருங்கிறதுனால இன்றைக்கி போட்டி மிக மிக கடுமையாக இருக்கும். எடியூரப்பாவா DK Sivakumar அப்படின்னு இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும். வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கி நம்ம JDU நிற்கிறதுனால அங்கெல்லாம் காங்கிரஸ் இன்னும் அதிகமாக மார்ஜினில் வெற்றி பெறப்போகுது. இந்த மஞ்சுநாத் இந்த மாதிரிலாம் போட இந்த காட்டில் பிரச்சனைலாம் அங்கே பிரசிடென்ட் அவர் பிரச்சனைலாம் மிகப்பெரிய பிரச்சனையாக போகுது. இன்னொன்று இந்த அசன் கோலார் இந்த 2 தொகுதியில் கூட இந்த ஒக்காலிக்கா சமூகத்தினர் மொத்தமாக JDUக்கு போடுவாங்களாங்கிற சந்தேகம். அதை நம்பி தான் குமாரசாமி நிற்கிறாரு. அதனால் அது வந்து இப்போ DK Sivakumar கண்ணசைச்சு ஏதாவது மாறிடுச்சுன்னா ஆட்சி அதிகாரம் இருக்குது, மாறிடுச்சுன்னா சிக்கலாக போயிடும். இப்போதைக்கு கர்நாடகா அக்னி பரீட்சைக்கு தயாராகி விட்டது. ஜெயிக்க போவது DK சிவகுமாரா எடியூரப்பான்னு தெரியும். எடியூரப்பாவுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, வயசாகி போச்சு, இன்னொன்று ஏகப்பட்ட ஊழல்லாம் பண்ணியிருக்காரு, பெரிய பிரச்சனையில் ஓடிட்டு இருக்குது. இன்னொன்று பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாரான்னு தெரியல. இந்த இடத்துல பணம் வெள்ளமாக பாய போகுது. இதை எப்படி வந்து பிஜேபி சமாளிக்க போகுதுன்னு தெரில. ஒரே ஒரு அஸ்திரம் ஈடியை வச்சு மிரட்டலான்னு பார்த்தா அதுவும் மிரள மாட்டுறாரு. இது மட்டும் சும்மா இல்லாமல் இமாச்சல பிரதேசத்தெலாம் போய் அங்கெல்லாம் பஞ்சாயத்தை பண்ணிட்டு வராரு. அதனால் DK சிவகுமாருக்கு மூக்கணாங்கயிறு போட ட்ரை பண்ணுது. இவர் உங்களை அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் அந்த லிஸ்ட்டே போட்டால் கூட அதில் 2-3 பேரை வந்து நான் இல்லைங்க நான் போட்டியிலேருந்து விலகிறேன்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. அதனால் யோசிச்சு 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 ஆளை பார்த்து போட்டுட்ருக்காங்க. முழுக்க முழுக்க எடியூரப்பா சொல்பவர்கள் போகிறதுனால போட்டி கடுமையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.